இந்த காணொளி குடும்பமும் தெய்வமும் என்ற தலைப்பில் இருக்கிறது. ஏன் குடும்பமும் தெய்வமும் என்று இந்த தலைப்பு இருக்கு என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு குடும்பம் என்று சொன்னால் அது சரியாக இயங்குவதற்கு பல நிபந்தனைகள் தேவைப்படுகின்றது. ஒரு குடும்பம் நிம்மதியாக இருக்க வேண்டும், சமாதானமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் என்றால் நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்கின்றது. குடும்பம் இன்றைக்கு நல்லா இயங்க வேண்டும் என்றால் பணம் ஒரு முக்கிய காரணம். குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று சொன்னால் உடல்நிலை சுகம் ஒரு முக்கிய காரணம். குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று சொன்னால் வேலை வாய்ப்புகள் என்பது அவசியம். இப்படி இந்த உலகத்தில் ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவசியம், கட்டாயம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி இந்த குடும்பம் நேற்று உருவாக்கப்பட்ட விஷயம் அல்ல. குடும்பம் என்பது எப்போ ஒரு ஆணும் பெண்ணும் தோன்றினாங்களோ அண்டையிலிருந்து குடும்பம் என்பது உருவாக்கப்பட்டு விட்டது. நாங்கள் சொல்லுகின்ற இந்த பணம், இந்த பொருள், இந்த புகழ், இந்த பட்டங்கள், அது இன்றைய நவீன உலகத்தில் இருக்கின்ற புது புது விஷயங்கள் எல்லாமே பிற்பாடு வந்த விஷயங்கள். ஏன் நேற்று கூட வந்த விஷயங்கள் இன்றைக்கு குடும்பங்களை முக்கியப்படுத்துகின்றது. நேற்று கூட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இல்லாத பல காரியங்கள் கூட, அஞ்சு வருஷத்துக்கு முன் இல்லாத காரியங்கள் கூட இன்றைக்கு தோன்றி குடும்பங்களை ஆட்டி படைக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் குடும்பம் தோன்றிய காலத்தில் இருந்தே இருக்கின்றது. அதனால தான் குடும்பம் என்பதற்கும் தெய்வம் என்பதற்கும் ஒரு நிறைய சம்பந்தம் இருக்கின்றது. அதனால் இந்த கதை முக்கியமான ஒரு கதை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த கதை இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த இந்த உலகத்தில் நம்ம வாழுகின்ற பொழுது பல்வேறுபட்ட காரியங்களை நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம், அல்லது எங்கள் குடும்பங்களை அது தீர்மானிக்கின்ற பொழுது இந்த கதையையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். ஒரு பக்தன் இருந்தால் அது ஒரு அழகான குடும்பம்.
மனைவி, பிள்ளைகள், பாட்டி அப்படின்னு சொல்லி அந்த பக்தன் குடும்பத்தில் உறுப்பினர்கள் இருந்தார்கள். அந்த குடும்பம் சந்தோஷமாக இருந்தது. ஏன் சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொன்னால், இந்த கதையின் பிரகாரம் அந்த குடும்பத்தோட கடவுள் இருந்தார். அந்த கடவுள் இருக்கிறார் என்று சொன்னாலே அதில் ஒரு முழுமை இருக்கின்றது. இப்போ பணம் இருக்குன்னு சொன்னால் சுகம் இருக்குமோ? தெரியாது. நிம்மதி இருக்குமோ? தெரியாது. ஆனால் கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் எல்லாம் இருக்கும். அதனால் அந்த குடும்பத்தில் நிம்மதி இருந்தது. என்ன, கடவுள் இருந்தார், எல்லாம் இருந்தது. ஒரு முறை இந்த கடவுள் இந்த பக்தனுக்கு தோன்றி சொல்லுகின்றார், பக்தா, நான் இந்த குடும்பத்தை விட்டு போக போகிற காலம் வந்து விட்டது. அதனால் நீ இன்றைய போல எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும் என்று சொன்னால் உனக்கு என்ன வரம் தேவையோ அதை கேளு, நான் தந்துவிட்டு போகிறேன். இன்றைய போல இன்றைக்கு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கடவுள் இந்த பக்தனுக்கு சொல்லுகின்றார். அந்த பக்தனும் சொல்கின்றார் கடவுளை பார்த்து, நான் வீட்டில் எல்லாரோடும் ஆலோசித்த பிற்பாடு என்ன தேவை என்று உமக்கு சொல்லுகிறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்தனும் கடவுளுக்கு சொல்லுகின்றார். அடுத்த நாள் கடவுள் வாராரு, வந்து கேட்கின்றாரு, பக்தர் வீட்டில் எல்லோருடையும் கலந்து ஆலோசிக்கிறா, இந்த குடும்பத்துக்கு என்ன தேவை அப்படி என்று சொல்லி இந்த கடவுள் கேட்கின்றார். இந்த பக்தன் முதல் நாள் என்ன செய்தார் என்று சொன்னால், குடும்பத்தில் இருந்த எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி கடவுள் வந்து கேட்டதாகவும் என் குடும்பத்துக்கு என்னென்ன தேவை நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பதற்கென்று சொல்லி அங்கே வீட்டில் இருக்க எல்லாரையும் கேட்கின்றார் பக்தன். மனைவியை கேட்டார். மனைவி சொன்னார், நம்முடைய குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் நிறைய பொருட்கள் வளங்கள் தேவை, அதை கேட்டால் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் கிடைத்தால் அப்படின்னு சொல்லி மனைவி சொல்லுகின்றார். பிள்ளைகளை கேட்டால் பிள்ளைகள் சொல்லுகின்றார்கள், நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல பணம் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் சொன்னார்கள். ஆனால் அங்கே இருந்த ஒரு வயது முதிர்ந்த பாட்டி இருந்தார். அந்த பாட்டி சொன்னார், இங்கே வாப்பா, நம்முடைய குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேணும் என்று சொன்னால் நமக்கு பொருள் பண்டங்களுக்கு மேலாக, பணம், படிப்பு, வேலை வாய்ப்புகளுக்கு மேலாக நமக்கு தேவையான ஒரு விஷயம் என்னென்று பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே அன்பு இருக்க வேண்டும், அதை கேள் என்று சொல்லி இந்த பாட்டி தன்னுடைய கருத்தை சொன்னார். இந்த பக்தனுக்கும் அது சரியாப்பட்டது. அதனால அவன் போயிட்டு அடுத்த நாள் அந்த கடவுள் வந்து கேட்குற நேரத்தில் கடவுளிடம் சொல்லுகின்றாரு, கடவுளே, எங்களுடைய குடும்பம் நீர் போன பிற்பாடு நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும்னு சொன்னால் எங்களுக்கு அந்த பொருள், வேலைவாய்ப்பு, பணங்கள், இதுக்கு மேலாக எங்களுக்கு தேவையான விஷயம் நம்முடைய குடும்பத்தில் அன்பு இருக்க வேண்டும். அந்த அன்பை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி இந்த பக்தன் கடவுளிடம் கேட்கின்றார். அப்போ கடவுள் சொல்லுகின்றார், பக்தா, நீ உன்னுடைய குடும்பத்துக்கு பொருள் செல்வங்கள் எதுவுமே கேட்காமல் அன்பை கேட்டபடியினால நான் என்னுடைய திட்டத்தை மாற்ற வேண்டியதாக இருக்கு. உன்னுடைய குடும்பத்தை விட்டு நான் போக வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் எப்போ நீ அன்பை கேட்டாயோ அப்பவே என்னுடைய முடிவை நான் மாற்ற வேண்டியிருந்தது. ஏனென்று சொன்னால் அன்பிருந்தால் அங்கு நிச்சயமாக கடவுள் இருக்க வேண்டும். இந்த அன்பே கடவுள், கடவுள் தான் அன்பு. கடவுள் இல்லாத இடத்துல அன்பு இருக்க முடியாது. அதே போல அன்பு இல்லாத இடத்துல கடவுள் இருக்க முடியாது. நீ அன்பை கேட்டபடியினால நானும் அங்கே உன்னோட கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி இனி வர்ற காலத்தில் இந்த குடும்பத்தோடு நானும் தொடர்ந்து இருப்பேன் அப்படி என்று சொல்லி கடவுள் பக்தனுக்கு சொல்லி இந்த முடிவை மாற்றி கொண்டு அந்த குடும்பத்தோடையே இருந்தார் என்று சொல்லி ஒரு பழைய காலத்து இந்த கதை போய்கொண்டே இருக்கின்றது. இந்த கதை எல்லோருக்கும் ஒரு சிந்தனைக்குரிய கதைகள்லாம் நீங்கள் பல பேரை கேட்டு பாருங்கள். அந்த பல பேர் என்ன சொல்கிறது வந்து, இன்றைக்கு நாங்கள் இந்த குடும்பம் என்றா பணம் அவசியம், பணம் நிச்சயம் அவசியம்தான். ஆனால் இருந்தாலும் இன்னும் ஒரு பழமொழியையும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சால் போயிடும். இப்போ பணமும் ஒரு கட்டத்து லெவலுக்கு மேலே தாண்டிட்டேன்னு சொன்னால் அதுவும் சில நேரங்களில் நம்முடைய நிம்மதியை கெடுத்து விட்டுரும். இந்த பணத்தை எப்படி செலவழிக்க தெரியாது, அப்படி ஒரு கட்டத்தில் நம்முடைய நிம்மதியை கெடுத்து விட்டுரும். அதனால் பணங்கள், செல்வங்கள், பொருள், பூமி, காணி பூமிகள், வேலைவாய்ப்புகள் இதெல்லாமே அவசியம் குடும்பத்துக்கு. எல்லா ஏன் அவசியம் என்று சொன்னால் ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டித்தான், குடும்பம் சந்தோஷமாகவும் அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அவைகள் அவசியம். பணமும் சரி, பொருளும் சரி, வேலைவாய்ப்பும் சரி, எல்லாம் சரி, ஏன் அவசியம் என்று சொன்னால் குடும்பம் அன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான்.
எல்லாமே இருந்து கொண்டு குடும்பத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் அவைகள் இருந்து என்ன பிரியோசனம்? அந்த கேள்வி வருகின்றது. ஆனால் எல்லாம் இருந்தாலும் சிறுவழிலிருந்து அன்புதான் இல்லாவிட்டாலும் இந்த குடும்பங்கள் கிடந்து அவதிப்படுற பாடு என்ன என்று பார்த்தோம்னா நிம்மதி இருக்காது குடும்பத்தில். எல்லாம் இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது. சாப்பாடு இருக்கும், பக்கத்தில் மனிதர்கள் இருப்பார்கள், பொருள் இருக்கும், வீடு வாசல் இருக்கும், பணம் இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்குமோ என்று கேட்டால் சில நேரங்களில் பல பேருக்கு நிம்மதி இருக்காது. ஏன் நிம்மதி இருக்காதுன்னு சொன்னால், இந்த மேற் சொன்ன காரியம் எல்லாம் இருந்தாலும் அவைகள் நிம்மதியை கொடுக்காது. அந்த பிரச்சனை இருக்கிறது. ஆகவே தான் இந்த ஒரு மயக்கத்தில் இருக்கிற பல குடும்பங்கள் மயக்கத்தில் இருக்கிறபடினால் நிம்மதியை தொலைத்து போட்டு இருக்கிற குடும்பங்கள் நிறையவே இருக்கின்றது. இந்த காணொலியை பார்க்குற பொழுது இதோட நம்முடைய சிந்தனைக்குத்தான், ஒரு சிந்தனைக்கு பல பேருக்கு அந்த நிம்மதியை நாங்கள் தொலைத்திருப்போம். பல நேரங்கள் எல்லாம் இருக்குமா, நிம்மதி இல்லையே, செமிச்சால் சாப்பிட்டால் செமிக்குது இல்லையே, படுத்தால் தூக்கம் வருது இல்லையே, அப்படியான பல பிரச்சனைகள் இருக்கும். அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நிம்மதியை நாங்கள் தொலைத்திருப்போம். நிம்மதியை கொடுக்கிறது யார் என்ற கேள்வி இருக்குது. சொல்லுவாங்க, நிம்மதி நிம்மதி அது தெய்வ சந்நிதி மட்டும்தான் அப்படி ஒன்று இருக்கின்றது. நிம்மதி நிம்மதி அது தெய்வ சந்நிதி மட்டும்தான். அப்போ நிம்மதியை கொடுக்கக்கூடியது கடவுள் தான், அன்பை கொடுக்கக்கூடியது கடவுள் தான். ஏனென்றால் இவ இவைகள் எல்லாமே கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நிம்மதியாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், தியாகமாக இருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம். இவைகள் எல்லாமே நாங்கள் வேறு எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே கடவுளுடைய கொடையாக கிடக்கிற விஷயங்கள். இதெல்லாம் இதுக்கெல்லாமே பெரிய பேறு பொருள் இருக்கின்றது. அதனால தான் இந்த நிம்மதி திரும்பவும் வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் திரும்பவும் என்ன செய்ய வேணும்? கடவுளைத்தான் தேடணும். கடவுளை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். தொலைந்து போன அல்லது காணாமல் போன கடவுளை மீண்டும் வீட்டுக்குள்ளே கொண்டு வர வேணும். அப்படி கடவுள் திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்தால்தான், நம்ம வணங்குகிற தெய்வம் திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்தால்தான் நிம்மதி என்பது திரும்ப நமக்கு வரும். அப்போ ஒன்றில் நம்முடைய குடும்பத்தில் அன்பை உருவாக்க வேண்டும். அன்பை உருவாக்கினால் தெய்வம் வரும். இல்லை நம்ம குடும்பத்தில் தெய்வத்தை கொண்டு வர வேண்டும். இப்போ தெய்வத்தை கொண்டு வந்தாலும் அன்பு வரும், நிம்மதி வரும்.
ஏதோ ஒரு விதத்தில் திரும்பவும் தெய்வம் நம்முடைய குடும்பத்துக்கு வர்ற பொழுது அந்த உலகம் கொடுக்க முடியாத நிம்மதி, பொறுமை, அன்பு இவைகளை வந்திருக்கின்ற தெய்வம் கொடுக்கும். அதனால தான் இந்த காணொளி என்னத்துக்கு நான் பதிகிறேன்னு சொன்னால், பல பேருடைய பிரச்சனை தான் எல்லாம் இருக்கிறது, ஆனால் நிம்மதி இல்லை. நிம்மதி என்று சொன்னால் சண்டை சச்சரவு மாத்திரமல்ல. நிம்மதி என்பது வந்து தூக்கம் இருக்காது, செமி சாப்பாடு செமிக்காது, எதுலேயுமே நாட்டம் இருக்காது, எதுலேயுமே விருப்பம் இருக்காது. அப்படி என்று சொன்னால் தெய்வத்தினுடைய பஞ்சம் அங்கே இருக்கின்றது. சோத்து பஞ்சம் இருக்காது, பணப்பஞ்சம் இருக்காது, ஆனால் தெய்வத்தினுடைய பஞ்சம் இருக்கும். தெய்வத்தினுடைய அனுக்கிரக என்ற பஞ்சம் இருக்கும். அந்த பஞ்சம் இருக்கின்ற பொழுது வயிற்றுல எப்பொழுதுமே மனசில் எப்பொழுதுமே நிறைவு இருக்காது, நிறைவு இருக்காது. அந்த நிறைவை கொடுக்கிறது, ஆத்ம சாந்தி நிறைவை கொடுக்கிறது தெய்வம்தான். அந்த தெய்வத்தை நம்ம பற்றி கொண்டோம் என்று சொன்னால் பல நேரங்களில் குடும்பங்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி.